Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று கஷ்டத்திற்கு உனக்கு இறுதி நாள் தங்கமே. முழுவதுமாக கேள், மகிழ்வாய் தங்கமே. கஷ்டத்திற்கு கடைசி நாள் உன் சாயின் சத்திய வாக்கு தங்கமே. என் செல்வமே, வாழ்வில் உயர்வும் தாழ்வும் மகிழ்ச்சியும் துக்கமும் சேர்ந்தே வரக்கூடியது. தினசரி புது புது சவால்களை சந்தித்து எதிர்நீச்சல் போடும் உனக்கு மன அமைதி அத்தனை எளிதாக கிடைத்து விடுமா? இருந்தாலும் மண்டையை பிளக்கும் வெயிலுக்கு இடையில் மண்பானை தண்ணீர் குடிப்பது போல உன் மனம் அமைதியடைய வாய்ப்பு இருக்கிறது தங்கமே. மனதில் கோபம் வெறுப்பு ஏற்படும் போது யாரிடமும் பேசாதே. வெறுமனே கண்களை மூடி உன்னை சுற்றியுள்ள சத்தங்களை கேள். இல்லைன்னா அந்த இயற்கையினுடைய குரலை கேள் தங்கமே. என் செல்வமே, உன் உணர்வுகளை வெளிப்படுத்த யாரும் இல்லை என்று நினைக்கிறாயா? அப்படியென்றால் உன் மனதோடு பேசு. வாழ்க்கையில் எனக்கு என்ன தேவை என்று மனதிடம் கேளு. கேட்கவில்லை என்றால் எதுவும் கிடைக்காது தங்கமே. தோல்வி உனக்குள் எதிர்மறை உணர்வுகளை உண்டாக்கலாம். ஆனால் தோல்வி அடையாத மனிதர்களே உலகில் இல்லை. தோல்வியே இல்லை என்றால் எப்படி உன்னால் கற்றுக்கொள்ள முடியும்? சொல் பார்க்கலாம். நீ தோல்வி அடையவில்லை, உன் முயற்சிதான் தோல்வி அடைந்தது என்று நினைத்துக் கொள்ளேன். குழப்பம் அடையாதே தங்கமே, சற்று பொறுமையாக இரு. உன் பிரச்சனை எதுவாக இருப்பினும் சற்று விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு தங்கமே. எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றுதான் உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு சிவப்பு சிக்னல் போலத்தான் தங்கமே. நீ சிறிது நேரம் காத்திருந்தால் அது பச்சை நிறமாக மாறிவிடும். உன் மனதில் யாரையும் சுமக்காத வரையில் உன் பயணம் சுகமாகவே இருக்கும் தங்கமே. என் செல்வமே, நிகழ்காலத்தை வைத்து ஒருவனது எதிர்காலத்தை தீர்மானிக்காதே. ஏன்னா காலத்தால் கரியை கூட வைரமாக மாற்ற முடியும். ஒருவரை நீ தவறாக புரிந்த பின் அவரிடம் நல்ல செயலை எதிர்பார்க்காதே. அது உன் கண்களுக்கு காண கிடைக்காது தங்கமே. கெட்டவர்கள் நல்லவர்களாக தெரிந்தால் அது உன் காட்சியின் கற்பனையின் காட்சி பிள்ளை தங்கமே. ஆனால் நல்லவர்கள் கெட்டவர்களாக தெரிந்தால் அது உன் மனச்சாட்சி செய்யும் மாபெரும் பிழை தங்கமே. பிழையை சரி செய்து கொள்ள முயன்றுவிடு. இதில் எந்தவித அவமானமும் கிடையாது தங்கமே. என் அன்பு குழந்தையே, எதிர்மறையான எண்ணங்களை உன்னை தடுமாற வைக்குது. எதிர்மறையான எண்ணங்கள் மட்டும்தான் உன்னை தடுமாற வைக்குது. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வெளிப்படுத்து தங்கமே. நீ நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவாய். கடல் நீரை போன்று உன் அன்பு என்னிடத்தில் இருக்கும்போது உன்னை என்னிடம் இருந்து எவராலும் பிரித்துவிட முடியும். ஏன் கலங்குகிறாய்? உன்னை காக்க இந்த சாயி நான் இருக்கிறேன் தங்கமே, நம்பு.
ஏன் எப்போதும் அடிக்கடி வாழ்வது எப்படி என்று புலம்புகிறாய்? வாழ்வது எப்படி என்று புலம்பாதே. காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவைக்கு இரை கிடைக்கும் இடம் தெரிந்தா பறக்கிறது? இல்லையே, முயற்சி செய்கிறது தங்கமே. அதுதான் சொல்கிறேன், முயற்சி தான் வாழ்க்கை. இன்று எனக்கு கிடைக்கும் என்று நினைத்து இந்த நாளை துவங்கு. இனி நீ மிகவும் சந்தோஷமாக இருப்பாய். உன் வாழ்க்கையின் ஏற்றத்தோடு இருக்கும். நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, நிச்சயம் ஒவ்வொரு நன்மையும் உனக்கு இனி நடந்தே தீரும். உன் மனதில் உள்ள குழப்பங்களால் தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன் கடைசி கட்டத்தில் இருக்கிறாய். அதனால்தான் கஷ்டம் என்று இதோடு இன்றோடு தீரப்போகிறது என்று சொல்கிறேன் தங்கமே. நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. என் பிள்ளை என்பதால் சொல்கிறேன். இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. அத்தனையும் மாற ஒரு நாள் போதுமே தங்கமே. ஏன்னா எறும்புக்கு இனிப்பு, பாம்புக்கு பால் ஊத்தினாலும் இரண்டும் பக்கத்துல நின்னா கடிக்கத்தானே செய்யும். அப்படித்தான் மனுஷங்க புத்தியும். என்னதான் நீ நல்லது பண்ணினாலும் உன்னை தப்பாதான் பேசுவார்கள் தங்கமே. ஏன்னா அவர்கள் குணம் அப்படி. தங்கமே, எதிரிகள் உனக்கு வெளியில் இல்லை. பலவீனமான எண்ணங்கள் உன் உண்மையான எதிரிகள். அறிவு ஒன்றுதான் பயத்தை முறிக்கும் அரிய மருந்து. அறிவை வளர்த்து கொண்டால் எல்லா விதமான பயங்களும் உன்னை விட்டு போய்விடும் தங்கமே. செயல்புரியாத மனிதனுக்கு தெய்வம் ஒருபோதும் உதவி செய்யாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. எத்தனை கவலை சோதனை வந்தாலும் உன்னால் அதை கடந்து போக முடியும் என்ற தன்னம்பிக்கை கொண்ட மனமிருந்தால் போதும், எதையும் சாதித்து விடலாம். பெரும்பாலான தோல்விகளுக்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னிடம் உள்ள அவநம்பிக்கைதான். வாழ்க்கை என்பது துல்லியமானது அல்ல தங்கமே. அதை அனுபவித்தால் மட்டும்தான் புரியும். யோசித்து ஒரு செயலை செய்ய தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடு. ஏன்னா முதலில் உற்சாகமான சொற்களை கூட கேலி சொற்கள் தான் அதிகம் இருக்கும். யோசித்து பார். மனிதர்களை பயன்படுத்துவார்கள், பொருட்களை நேசிப்பார்கள். எப்பொழுதுதான் மனிதனை நேசித்து பொருட்களை பயன்படுத்தப் போகிறார்களோ தெரியவில்லை. எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் போது ஏற்படும் தவறுகள் தான் அனுபவமாக மாறும் தங்கமே. வாழ்க்கை வாழ்வதற்கு நிறைய சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் சாதிக்க வேண்டும் என்றால் நிறைய சிரமப்பட்டுத்தானே ஆகணும். மனதை அதன் போக்கில் விடாதே தங்கமே. கடந்த காலத்தில் ஏற்பட்ட எதிர்மறையான நிகழ்வுகள், அதன் மூலம் நீ அடைந்த துன்பங்கள், துயரங்கள், அதனால் அடைந்த வேலைகள், வேதனைகள், வலிகள், இதன் மூலம் அதனை சார்ந்த எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் வரவழைக்கும் தங்கமே. உனது வாழ்க்கை குறுகிய வட்டத்திற்குள் அகப்பட்டுவிடும். ஆனால் கடந்த காலத்தில் உனது வாழ்க்கையில் துன்பங்கள், துயரங்களை மட்டுமா எதிர்கொண்டிருப்பாய் என்றால் சந்தோஷமான மகிழ்ச்சியான தருணத்தையும் நிச்சயம் சந்தித்திருப்பாய்தானே.
ஆனால் மனம் எப்போதுமே அதில் கவனம் செலுத்த மாட்டேங்கிறதே. மனம் எப்போதும் எதிர்மறையான விஷயங்கள் மட்டும்தானே கவனத்தை செலுத்துது. உண்மைதானே தங்கமே? உனது வாழ்க்கை நீ விழிப்புணர்வோடு வாழ்ந்துவிட்டால் வெற்றி நிச்சயம் தங்கமே. நான் சொல்வது புரிகிறது தானே? ஆனால் தான் தங்கமே சொல்கிறேன், பாதையை தெளிவுபடுத்தி கொண்டு உன் பயணத்தை தொடங்கு. நடப்பதும் கிடைப்பதும் நல்லதாகவே அமையும் தங்கமே. கிடைக்கும் சந்தர்ப்பங்களை மட்டும் சந்தோஷமாக அமைச்சுக்கோ. ஏன்னா கடந்து போன காலம் திரும்பி வருமா? வராது தங்கமே. கவலைப்படாதே. உன் விதியை மாற்றி அமைக்கும் வல்லமை இந்த சாயியாய் எனக்கு உண்டு. சாதாரணமாக உன் விதியை நீயே அனுபவிக்கும்படி நான் விட்டு விடுகிறேன். என்னிடம் அளவு கடந்த பக்தி செலுத்தி சரணாகதி அடைந்து நான் சொல்கிற பணிகளை நீ செய்து வருகிறாய். நான் சொல்ல அறிவுரைகளை நீ கேட்டு வருகிறாய். உன் விதியையும் மாற்றி அமைக்கும் செயலையும் நிச்சயமாக இந்த சாயப்பா மேற்கொள்வேன் தங்கமே. நீ எங்கே இருக்க வேண்டும் என்று விதி முடிவு செய்யட்டும். ஆனால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீதான் தங்கமே முடிவு செய்யணும். சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் இல்லை. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதில் தான் உள்ளது. நானும் உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன், எழுந்து நட தங்கமே, வழி கிடைக்கும். தேடிப்பார் தங்கமே, வேண்டியது கிடைக்கும். முயற்சி செய் தங்கமே, வெற்றி கிடைக்கும். நம்பிக்கை கொள் தங்கமே, உனக்கு வாழ்க்கை கிடைக்கும், அருமையான வாழ்க்கை கிடைக்கும். இந்த சாயி சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. வீடு பெரியதா சிறியதாக இருக்கிறதா என்பது முக்கியம் அல்ல, குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறதா இல்லையா என்பதுதான் முக்கியம். இருப்பதை வைத்து பழகிக்கொள். இருப்பதை வைத்து பழகிக்கொண்டால் உன் வாழ்க்கை அழகாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், மிகச் சிறப்பாக இருக்கும் தங்கமே. இந்த சாயி சொல்வதை முழுவதுமாக கேட்டுக்கொண்டாய்தானே? இந்த சாயி சொல்ற அறிவுரையை முழுவதும் கேட்டுக்கொண்டாய்தானே? நிச்சயம் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.